இருபத்தி நான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி, ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் வாரம் நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் இருபதிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் வீட்டிற்குள் சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, வாரத்தின் இறுதி நாட்களில் இறைவனுக்கு நன்றி கூறுகின்ற ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகும் அன்னை மரியாளின் பரிந்துரையோடு, தூய பிரான்சிஸ் டிசேல்ஸ் அவருடைய பரிந்துரையோடு இறைவன் நம்மையும் இந்த நாளையும் ஆசீர்வதிக்க தொடர்ந்து ஜெபிப்போம். பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி ஒரு எளியதான ஒரு பகுதியாக இருந்தாலும் ஒரு ஆழமான நிகழ்வை இதில் அளிக்கிறது. இயேசு வீட்டிற்குள் செல்கிறார். கூட்டம் மீண்டும் கூடிவிட்டதால் அவர் உண்பதற்கூட நேரமின்றி இருக்கிறார்கள். பிறகு அவரை தன்னுடைய உறவினர்கள் பிடிக்க செல்கிறார்கள். ஏனெனில் மக்கள் அவரை புத்தி கெட்டவர் என்று சொல்வதை நாம் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம். இயேசுவை நாம் வெறும் அற்புதங்களை செய்யும் ஒரு இறைவனாக மட்டும் பார்க்காமல், நாள்தோறும் வாழ்வின் முழுமையாக தன்னையே அர்ப்பணிக்கும் ஒரு மனிதராக நாம் பார்க்க இந்த நற்செய்தி வாசகம் நம்மை அழைக்கிறது. அவர் வீட்டில் இருக்கிறார், ஒரு ஆலயங்களில் மட்டும் போதிக்கவில்லை, திறந்த வெளிகளில் மட்டும் அற்புதங்கள் செய்யவில்லை. மாறாக அதையும் தாண்டி சீடர்களுடன் வாழ்கிறார், அவர்களுடன் பயணம் செய்கிறார், உணவு உட்கொள்கிறார். இதன் அடிப்படையில் மனித தன்மையை வெளிப்படுத்துகிறார். அதிகமான நெருக்கம் அதிசயத்தை குறைத்து விடுமோ என்ற ஒரு கேள்வி கூட எழும்பலாம். ஏனெனில் சீடர்கள் அவருடன் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவை நாம் தினமும் பார்த்தாலும் அவருடைய தெய்வீக தன்மை, தெய்வீக வல்லமை என்றும் மறைந்து போகாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் அடிக்கடி திருப்பலிக்கு வருகிறோம், தினமும் வருகிறவர்களாக இருக்கிறோம், ஜெபம் செய்கிறோம், பலவிதமான ஜெப முயற்சிகள் பங்கேற்கிறோம். அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நாம் கருதுகிறோம். ஆனால் இவ்வாறு நாம் தொடர்ந்து செய்கின்ற பொழுது நம்முடைய ஆண்டவருடைய தெய்வீக தன்மை மறைந்து விடுகிறதா? இல்லை, அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் பெறுகின்ற, நாம் சந்திக்கின்ற இறைமகன் இயேசு தெய்வனாக இருந்தாலும் மனிதர் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் மனிதராக இருக்கின்ற அவர் இறைவனாக இருப்பதால் இருக்கிறார் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய பணிக்கு சீடர்களும் அவரும் சரி, உண்பதற்கு நேரமே இல்லாத அளவிற்கு மக்களுக்கு அவர்கள் சேவை செய்கிறார்கள். ஆக திருச்சபை நம்மை அளவுக்கு மீறி சோர்வடைய அழைக்கவில்லை. சமநிலையையும் விவேகத்தையும் நாம் கொண்டிருக்க வேண்டும். இந்த நற்செய்தி வாசகத்தில் நம்மால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக என்ன கொடுக்க முடியும்? இந்த நாடு நமக்கு என்ன செய்தது என்பதை தாண்டி இந்த நாட்டிற்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியதே போன்றுதான் இந்த ஆண்டவருடைய இறையரசு பணிக்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசுனுடைய அந்த செயல்கள், அற்புதங்கள், மறை போதனைகள் அனைத்துமே பல நபருக்கு எதிர்ப்பை உருவாக்கியதால் அவர் புத்தி கெட்டவர் என்ற ஒரு செய்தியை பரப்புகிறார்கள். அதனால் இயேசுனுடைய சீடர்கள் அவரை தன்னுடைய சொந்த ஊருக்கு அல்லது அவர்களிடத்தில் அவர்கள் கொண்டு செல்வதற்காக தயாராக இருக்கிறார்கள். உலக பார்வையில் இயேசுனுடைய வாழ்க்கை ஒரு வித்தியாசமாக தோன்றலாம். அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு செய்கின்ற சில செயல்கள் நமக்கு புரியாமல் போகலாம். ஆனால் அதையும் தாண்டி நாம் இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய நாளில் தூய பிரான்சிஸ் டிசேல்ஸ் அவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறோம். அவர் ஒரு அருமையான அமைதியான தியாகத்தின் சாட்சியாக இருக்கிறார். உயர் குடும்பத்தில் பிறந்தவராக சிறந்த கல்வியை பெற்றிருந்தாலும் கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க தீர்மானிக்கிறார். ஆயராக ஆன பின்பு சுவிட்சர்லாந்தில் சாப்லே பகுதியில் புரொட்டஸ்டான்களுக்கு கைவிடப்பட்ட மக்களை மீண்டும் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு, பிரிவினை மதத்திலிருந்து சபையிலிருந்து மீண்டுமாக கத்தோலிக்க விசுவாசத்தை கொண்டு வருவதற்காக கடும் எதிர்ப்புகளையும் அவமானங்களையும் சந்திக்கின்றார். இருந்தபோதிலும் அவருடைய மென்மையான பொறுமையான அன்பின் மூலமாக மனிதர்களுடைய இதயங்களை வெல்கிறார். அவர் பல பலர் அவரை பலவீனவர் பலவீனமானவர் என்று நினைத்தாலும் இயேசுவை போல தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார். ஆனால் அவருடைய அமைதியான விசுவாசமும் தன்னலமற்ற சேவையும் இறுதியில் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வருகிறது. அவர் இவ்வாறாக குறிப்பிடுவார்: ஒரு துளி தேன் ஒரு பீப்பாய் கசப்பை விட அதிக ஈர்ப்பை கொண்டது. நாம் இன்று இயேசுவை போல, தூய பிரான்சிஸ் டிசில்ஸை போல மக்கள் கூறுகின்ற புறம்பான செய்திகளை தாண்டி, அவமதிப்புகளை தாண்டி பிறரை நாம் அன்பு செய்ய வேண்டும். பிறரை ஆண்டவரிடத்தில் கொண்டு வர வேண்டும். சேவைகள் பல புரிய வேண்டும். இதைதான் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு விடுக்கின்ற ஒரு அழைப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை வழக்கமாக மாற்றாமல் அவரை போல் முழுமையாக தன்னர்ப்பணம் நாம் செய்ய வேண்டும். புரியாத தருணங்களிலும் ஆண்டவருடைய ஞானத்தில் நம்பிக்கை வைப்போம். அமைதியுடனும் மென்மையுடனும் வாழ்ந்த தூய பிரான்சிஸ் டிசில் அவருடைய பரிந்துரையினால் நாமும் இயேசுவுடன் உண்மையிலேயே அவருடன் இருந்து அவருடைய வீட்டிலேயே வாழ்வோம். ஆமென். மன்றாடுவோமாக. அன்பும் கருணையும் நிறைந்த எம் ஆண்டவரே இயேசுவே, இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் வீட்டிலும் எங்கள் வேலையிடத்திலும் எங்களுடைய சாதாரண நாளான வாழ்க்கையிலும் நீர் எங்களோடு இருப்பதை இன்று மீண்டும் எங்களுக்கு உணர செய்தருளும். ஆண்டவரே, உம்மை தினமும் சந்திக்கின்ற பழக்கம் எங்களுடைய உள்ளத்தில் உள்ள அதிசயத்தை மங்க செய்ய விடாமல் திருப்பலியிலும் ஜெபத்திலும் சிறிய சிறிய தருணங்களிலும் நீரே ஆண்டவர், நீரே கடவுள், நீரே உன்னதர் என்பதை காணுகின்ற கண்களை எங்களுக்கு தாரும். இயேசுவே, உண்பதற்கூட நேரமில்லாமல் மக்களை நேசித்து சேவை செய்த பொழுது தன் அர்ப்பணத்தை நினைக்கின்றேன். இதனாலில் நாங்கள் கொஞ்சம் அதிகமாக அன்பு செய்யவும், கொஞ்சம் அதிகமாக மன்னிக்கவும், கொஞ்சம் அதிகமாக பொறுமையுடன் சேவை செய்யவும் எங்களுடைய இதயத்தை விரிவாக்கும். ஆண்டவரே, நீர் செய்கிற வழிகளில் எனக்கு புரியாத பொழுது உமது ஞானத்தில் நம்பிக்கை வைக்கின்ற அருளை எங்களுக்கு தாரும். என்னுடைய ஏன் என்ற கேள்விகளை உமது கரங்களில் ஒப்படைக்க எங்களுக்கு உதவியருளும். நான் நீங்கள் செய்வதை ஏன் என்று கேட்காமல் நீர் செய்கின்ற அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இந்த அருளை பெற எங்களுக்கு ஆசீர்வாதத்தை அளித்தருளும். தூய பிரான்சிஸ் டிசில்ஸ் அவர்களைப் போல மென்மையுடனும் அமைதியுடன் இந்த நாளை வாழ எங்களுக்கு அருள் தாரும். கசப்புக்கு பதிலாக அன்பை தேர்ந்தெடுக்க, வன்முறைக்கு பதிலாக பொறுமையிலுடன் வாழ, உமது வார்த்தைகளினால் செயல்களினால் உம்மை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவியருளும். ஆண்டவரே, இந்த புதிய நாளை ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய எண்ணங்களை வழிநடத்தும், எங்களை சொற்களை தூய்மைப்படுத்தும், எங்களுடைய செயல்களை உம்முடைய சித்தத்தோடு ஒன்றாக்கும். எங்களுடைய சுதந்திரம், நினைவு, அறிவு, சித்தம் அனைத்தையும் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன். உமது அன்பு உமது அருளும் எனக்கு போதும். ஆண்டவரே, இந்த நாளில் இந்த காணொலியில் நாங்கள் சமர்ப்பிக்கப் போகின்ற ஒவ்வொரு கருத்துக்கள், எங்களிடத்தில் ஜெபிக்க சொல்லியிருக்கின்ற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய கருத்துக்கள், இவைகள் நினைத்து இவைகள் அனைத்தையும் உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம்.
நீரே இதை ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் மன்றாட்டுகளையும் நாங்கள் ஜெபிக்க வருகின்ற ஒவ்வொரு ஜெபங்களையும் ஏற்றென்று இன்று எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதியும். பல நலன்களால் எங்களை நிரப்பி அருளும். எங்களுடைய பலவீனத்தை வலிமையாக்கும். எங்களுடைய துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றும். எங்களுடைய ஒவ்வொரு ஏக்கங்களை உமது பாசத்தினால் அன்பினால் நிரப்பி நீர் எங்களோடு இருக்கும் அருள் எங்களுக்கு போதும் என்பதை உணர்த்தி அருளும். ஆண்டவரே, இந்த நாளில் ஒவ்வொரு தருணமும் நாங்கள் உம்மோடு இருக்க, உமக்காக வாழ, உம்முடன் வசித்திட ஆண்டவரே எங்களுக்கு உதவியாக வாரும். எங்களுடைய பலவிதமான நலன்களை நிரப்பி ஆசீர்வதித்தருளும். அன்னை மரியாளோடு ஜெபிக்கின்றது நாளில் அன்னை மரியாளுடைய தெய்வீக அந்த பரிந்துரையை எங்களுக்காக அளித்தருளும். அவருடைய பரிந்துரை வழியாக நாங்கள் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளை ஏற்றருளும், ஜெபங்களை ஏற்றருளும், எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் பல நலன்களால் நிரப்பியருளும். எங்களை சுற்றி இருக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடன் ஜெபிக்க வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். இந்த கத்தோலிக்க யூடியூப் சேனல் வழியாக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும், வரங்களால் நிரப்பியருளும். எங்கள் அனைத்து மன்றாட்டுகளையும் ஒன்றாக இணைத்து அன்னை மரியாதை பரிந்துரையோடு பாதத்தில் ஜெபிக்கிறோம். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.